தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே இலவச பாஸ் வைத்துள்ள அரசு பள்ளி மாணவர்களை அரசு பேருந்து ஓட்டுநர் ஒருவர் கீழே இறக்கிவிட்டுள்ளார். தண்டலம் பேருந்து நிறுத்தத்தில் நிற்க வேண்டிய அரசு பேருந்து இருநூறு மீட்டர் தள்ளி போய் நின்றுள்ளது. இதனால் பேருந்து நிறுத்தத்தில் இருந்த அரசு பள்ளி மாணவர்கள் ஓடிப்போய் அரசு பேருந்தில் ஏறினர். இந்நிலையில் அரசு பேருந்தில் இருந்து இறங்கி வந்த ஓட்டுநர் பள்ளி மாணவர்களை வலுக்கட்டாயமாக கீழே இறக்கிவிட்டார். இலவச பாஸ் வைத்திருப்பதால் தங்களை இறக்கிவிடுகிறார் என பள்ளி மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னை திருவிக நகர் மண்டலம் புளியந்தோப்பு பகுதி எழுபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட கே எம் கார்டன் பகுதியில் கழிவுநீர் தேங்கி குடியிருப்பு வாசிகள் வெளியில் வர முடியாத சூழல் நிலவுகிறது. குடி தண்ணீர், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் தவிப்பதாகவும் உடனடியாக கழிவுநீரை அகற்ற வேண்டும் எனவும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
மூணு நாலு நாளாக இருக்குது சார் தண்ணி. நாங்கள் வந்து வெளியே கூட வர முடியல, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போக முடில, வேலைக்கு போக முடில, குழந்தை பெரிய ஆம்பளைங்கெல்லாம் வேலைக்கு போக முடில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். கேட்ட நாங்கள் போய் ரிப்போர்ட்டு கொடுத்தோம், இதோ எடுக்கிறேன் இதோ எடுக்கிறேன் இதோ எடுக்கிறேன்றாங்க. ஒருத்தர் ஒரு பொட்டு அளவு கூட கீழே இறங்கல சார் தண்ணி. யாரும் வந்து பார்க்கல சார். அதிகமாக ஆகுதே தவிர கொஞ்சம் இன்னும் கேஸும் வரல எங்களுக்கு, சாப்பாடு செய்ய எதுவுமே இல்லை.
ஆனால் தண்ணி வந்து தொட அளவு இருக்குது. ஜனங்க வந்து இங்கே வந்து பஸ் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக முடியல, கா சாப்பாடு செய்ய முடியல, வாந்தி, மயக்கம், ஜுரம் இவளெல்லாம் இந்த இடத்துல வந்து அதிக மக்கள் மக்கள் ரொம்ப வாட்டி வதைத்து கொண்டு இருக்கிறது. அதே போல் வந்து சாப்பாடு செய்ய தண்ணி கிடையாது. கொய்யால தண்ணி அடித்தாலும் காபா தண்ணி வருது, காபா தண்ணி தான் வருது, நாத்தடிக்கிற தண்ணி. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அஞ்சு நாளாக நாலு நாளாக இங்கே நாங்கள் கஷ்டப்படுத்துனுக்குறோம். இங்கே கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
எந்த ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியல, குழந்தை ஸ்கூலுக்கு போக முடியல, குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. யார் சார் பார்ப்பாங்க? ஓட்டு மாட்டோம் கேட்க வராங்க, இவங்கள கேளு அவங்கள கேளுன்றாங்க. போய் சொன்னால் இது ஒஞ்சிட்டுக்குதுமா அது ஒஞ்சிட்டுக்குதுமான்றாங்க. எப்போ தான் சார் எடுக்கிறது? நாங்கள் எப்படி போய்க்கிறது?
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.